எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் அர்ச்சனா பண்ண அதிரடி சாதனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிக்ஸா இப்படி ஒரு பச்சை பொய் சொல்லி மாட்டிக்கிட்டியே நிக்ஸா அப்படின்ற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ப்ரொமோ 3 ரிவ்யூ சொன்னதில் நிறைய பேருக்கு ஒரு மாற்று கருத்து இருந்துச்சு. பிரதர் எல்லாத்துக்குமே பிஆர் இருக்குது பிரதர், என்ன பிரதர் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எனக்கும் அது வந்து 100% நான் ஒத்துக்கிறேன், யாருக்கும் பிஆர் இல்லாமலாம் இல்லை. பட் நிறையா ஏஜென்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து போக மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட மேக்ஸிமம் ப்ரொமோஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு சொல்லிட்டு வருவாங்க. இல்லை வந்து யாரையாவது வந்து சப்போர்ட் சிஸ்டமுக்கு ட்விட்டரில் ஒரு பேர், இன்ஸ்டாகிராமில் சில தெரிஞ்சவங்ககிட்ட அப்படியே வந்து போயிட்டு பண்ணுவாங்க, அவ்வளோதான் மேக்ஸிமம். பட் ஒரு ஏஜென்சி ஹையர் பண்ணி கொண்டு போக மாட்டாங்க. இன்னொன்று அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தே அவங்க வெளியே போகிற ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து போகும் பொழுது ப்ரொமோஷன்ஸுக்கு ஒரு பிஆர் ஏஜென்சி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரியா? அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், ரியாஸ் த பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனாக்கு வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும் முன்னாடி. இப்பயும் வந்து அதே அது கன்டினியூ ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து ட்ரெண்டிங் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மக்கள் வந்து இல்லைனா கூட ஈஸியாக வந்து பண்ணிடுவாங்க. இது இந்த மாதிரி ஆர்கானிக் ட்ரெண்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக மற்ற யாருக்குமே வந்து இருக்காது. சரியா? இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப கம்மியான சீசன். இது வந்து ப்ரொமோட் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏன் இதை திருப்பியும் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, மிச்சவங்க கம்பேர் பண்ணும் பொழுது இவங்களுக்கு பயங்கரமாக இருக்குது, அதை நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு உள்ளேயே இருக்குது, டிவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. நிறைய ஃபேவரிசம் வந்து நிக்சனுக்கு மாயாவுக்கு எல்லாம் வந்து சேனலே வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. க்ளீனாகவே எவிடென்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? இதில் தினேஷ் ஒரு விஷயம் பேசினா தெரியுமா, அர்ச்சனா வந்து சப்போர்ட் வச்சு தான் வந்திருக்காங்க, ப்ரிப்பேர் ஆகி தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி மணிக்கிட்ட முன்னாடி ஒன்று பேசுவார். இவங்க உண்மையிலேயே அதை காப்பாற்றணும்னு நினச்சாங்கன்னா இதை வந்து எடிட் பண்ணி தூக்கிருக்கலாம். லைவ்ல அது அப்படியே டெலிகாஸ்ட் ஆச்சு. ஏன் அதை விடுங்க, இப்போ ரீசெண்டாக பேசுனாங்க தெரியுமா? ரீசெண்டாக பேசுகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினேஷ் மற்றும் அர்ச்சனா பேசும்பொழுது, நீ என்னோட ஒரு மாதம் சீனியரு, முன்னாடி நீ வந்துட்ட, நீ இன்டர்வியூ முன்னாடியே ஷூட் பண்ணிட்டாங்க உனக்கு, உன்னோட டாமெக்ஸ் பாயிண்ட்டு அப்புறம் வந்து எல்லாம் பார்க்கும் பொழுது பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறத அடையாளப்படுத்திட்டாங்க. இதை வந்து விஜய் டிவி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ காப்பாற்றணும்னா சேவ் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அர்ச்சனாவுக்கு என்னதான் மக்கள் சப்போர்ட் வந்து இருந்தாலும் இது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஒரு ட்ராப் வந்து வந்ததுனால அது விஷமாக தான் தெரியும். இப்போது எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு இதில் பாட்டிலில் இருக்குது அப்படின்னா நிறைய விஷயங்கள் நல்லதாக இருந்தாலும் மக்களுடைய சப்போர்ட் இருந்தாலும் ஒரு 2% பிஆர் போட்டால் கூட அது வந்து சின்ன ஒரு துளி கூட விஷமாக தான் மாறும். சரி, விஷத்தை போட்டிங்கன்னா அந்த பொருள் கெட்டு தான் போகும். ஸோ அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இங்கே நான் பேசின வந்து அதுதான். நான் மக்கள் சப்போர்ட் இல்லைன்னு சொல்லலை அர்ச்சனாக்கு. ஸோ இருக்குது அப்படிங்கிறதுனால தான் 7 கோடி ஓட்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துச்சு. அது எதுலேருந்து வந்துச்சுன்னு தெரில. திடீர்னு வந்து அஃபிஷியல் ஓட்டிங் வந்து அவ்வளோ இருக்குது, 12 கோடி ஓட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஓவியாக்கு, இவங்களுக்கு 7 கோடி ஓட்டு இருக்குது. அப்போ 50 ஓட்டு, இப்போ வந்து 2 ஓட்டு தான், மிஸ்டு கால் ஓட்டு ஒன்று, ஒரு ஓட்டு வந்து இப்போயே இவ்வளோ மாஸ் காட்டுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது அஃபிஷியலாக அந்த தகவல் வந்து இல்லை, அதை யாரும் நம்ப வேண்டாம், சரியா? இன்னொன்று, ஓவியாக்கு இணையாக அர்ச்சனா வந்து வந்துட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஓவியா சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. பிஆர்னா என்னன்னே தெரியாது. ரிவ்யூவர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, ரெண்டே பேர் தான் இருந்தாங்க, ரெண்டோ மூணோ தான் இருந்தாங்க, சரியா? அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது ரிவ்யூவர்ஸ்க்கு. அப்போ தான் தெரியுமே, ஓ பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, ரிவ்யூ பண்ணலாங்கிறது. எனக்கே ஃபஸ்ட் சீசனில் 70 நாள்லேருந்து நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம், 70th டேலேருந்து தான் ஆரம்பித்தோம். ஸோ அப்படி ஓவியா பற்றி போடும்பொழுது அவ்வளோ வியூஸ் போவோம், அப்போ தான் இருக்கா. தேர்ட் சீசன்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் பாட்ஸு இதெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சது. முதல் 2 சீசன் அப்படி கிடையவே கிடையாது. அதில் அவங்களுக்கு தெரியும் சப்போர்ட்லாம் வந்து ஆர்கானிக்காக இருக்கும், பயங்கரமாலாம் இருக்காது. இப்போ வந்து அது அப்படியே மாறிடுச்சு தேர்ட் சீசன்லேருந்து அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரியா? அதை இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கன்சிடர் பண்ணி கரெக்டாக பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரியா? அதை நான் வந்து கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது, இது நடக்குமா நடக்காதான்ட்டு, சரியா? ஆனாலும் இந்த பிக் பாஸில் இது மிகப்பெரிய ஒரு சாதனை, சரியா? ஓவியா, ஆரி, அப்புறம் வந்து ராஜு, அசீமோட வாக்குகளுடன் இவங்க வந்து பிக் பாஸ்லேயே ஒரு அதிரடி சாதனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு கிடைக்கிற அப்டேட். பட் அது அஃபீஷியல் கிடையாது. ஆனால் மக்களுடைய ஓட்டும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியாது, சரியா? ஆணித்தரமாக சொல்லணும்னா விஜய் டெலிவிஷன்ல தான் நமக்கு வந்து பண்ணணும், ஹையஸ்ட் ஓட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சொல்ல மாட்டாங்க, சரியா? அப்படி இருக்கும் பொழுது இது எங்கேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல, சரியா? ஏதோ ஒரு ஆர்டிக்கலில் வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க, மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கட்டும், அது நம்ம பார்த்து அப்புறம் பேசுவோம். பட் இது வந்து ஒரு சாதனை தான், சரியா? அடுத்து நிக்சனுடைய பொய் மூட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவுத்து விட்டே இருக்காது. அதாவது மொதல் இந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம்ங்கிறது சும்மா என்னப்பா ஆட விட்டுட்டு இருக்கானுங்க, பாட விட்டுட்டு இருக்கானுங்க, வெளில போய் மொதல் வேலை பார்க்கணும், இங்கெல்லாம் வந்து வெறும் சோறு போட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு எதுவுமே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னவன் நேற்று கமல் சார் மாதிரி மைக்கு அப்படியே பிடிச்சி பம்மி, சார் ஆக்சுவலாக இந்த வீட்டுக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா ஏதாவது பண்ணணும் சார், என்ன டேரக்டர்ஸ்லாம் என்ன நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க இங்கே அப்படின்னா நான் ஏதாவது பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என் மூலமாக அப்படியே பின்னாடி தொங்கி வந்துடலான்னு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சார் இப்படி தான் வச்சிருக்காரு மைக்கை. அது மட்டும் இல்லாத சார் இந்த வீட்டுக்கு நான் வந்து சும்மா வந்துட்டு போகல, சாப்பிட்டு வந்துட்டு போகல, ஜஸ்ட்டு வந்து இந்த இடத்துக்கு நான் வந்து ஏதாவது நான் பண்ணணும், ஸோ இந்த இடத்துக்கு நான் காசு வாங்குறேன், அதாவது பண்ணணும் அப்படின்றான். டேய் அப்போ அக்கா அப்போ வேறு மாதிரி சொன்னேன், இப்போ வேறு மாதிரி சொல்கிற மிக்ஸா என்னடா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு நீ இப்படிலாம் பச்சை பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஹோப் இது வந்து நான் திருப்பி பேச விரும்பல இந்த ஒரு விஷயம் பற்றி, பிஆர் பற்றி திருப்பி வந்து அதை வேணான்னு பார்க்குறேன். இந்த கேமை நம்ம விமர்சிச்சுட்டு போயிடலாம், சரியா? நிறைய பேர் அதை கேட்கறதுனால திருப்பி திருப்பி பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.